விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் மாதத்தில் திறக்கப்பட உள்ள நிலையில் நாகை மாவட்டத்தில் இயக்கப்படும் பள்ளி வாகனங்களின் தரம் மற்றும் பாதுகாப்பு குறித்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்ட ஆய்வில் வட்டார போக்குவரத்து துறை, கல்வித்துறை, தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு ஆய்வு மேற்கொண்டனர். மாவட்டம் முழுவதும் 34 பள்ளிகளை சேர்ந்த 146 வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. பள்ளி வாகனங்களில் கண்காணிப்பு கேமராக்கள், GPS கருவிகள், தீயணைப்பு கருவிகள், அவசர கால வழிக்கதவுகள், படிக்கட்டுகள், முதலுதவி பெட்டி போன்ற அம்சங்கள் முறையாக வைக்கப்பட்டுள்ளதா என வருவாய் அலுவலர் மற்றும் வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் குழந்தைகளை பள்ளிக்கு சந்தோஷமாக அனுப்புவதை போல் அவர்கள் பாதுகாப்பாக சென்று வருவதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது வட்டார போக்குவரத்து அலுவலர் பழனிசாமி, துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் பிரபு உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இன்னைக்கு ஆய்வு செய்து உறுதி பண்ண போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னா அந்தந்த பள்ளியோட முதல்வர்கள் தான் அதுக்கு பொறுப்பு. நீங்கள் ஓட்டுநர்கள் வந்து என்ன குறைகளை சுட்டி காட்டுறாங்களோ அந்த குறைகளை சரியானபடி எடுத்துட்டு போய் அதை தீர்வு கண்டுட்டு தான் அந்த வாகனங்களை இயக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான அறிவுரை. அதை மீறி செயல்பட்ட சட்டப்படியான வாகனத்து மேலான சட்டப்பூர்வ நடவடிக்கையும் எடுக்கப்படும். அதனால வந்துட்டு இது ஒரு ஒரு வீட்டுக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது.
இது முதல்ல என்னென்ன செய்வீங்க? இது எப்படி அதுக்கு தான் முதல்ல தெரியாம பண்ணக்கூடாதுங்கிறது.
அமுக்காதீங்க, அமுக்காதீங்க. எடுத்துட்டு ஓசை கையில் எடுத்துட்டு அமுக்குங்க.
இது என்ன செய்யணும் முதல்ல? இது சார் சொல்லி கொடுப்பாங்க, கவனி. என்னென்ன.
இந்த ஃபயர் சர்வீஸ் வந்திருக்காங்க, அதுதான் வண்டியில் வந்திருக்குங்க சார். கொடுத்துருவோம்.